இங்க இருக்க 160+ ஐட்டத்தையும் 80% ஆஃப்ல தராங்க.
50% டிஸ்கவுண்ட் போக 450 ரூபா கொடுக்குறோம்.
உங்ககிட்ட இருக்க கிஃப்ட் பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 250லேருந்து 1500 ருபீஸ் தான். தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க. வீடியோவில் இவங்ககிட்ட என்னென்னலாம் பட்டாசு இருக்குது, எந்த வெடி எப்படி வெடிக்கும் அப்படின்றதையும் பின்னாடி வெடிச்சு காமிச்சிருக்கோம். 80% ஆஃபர் போக உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா 10 to 20% ஆஃபர்னா வீடியோ மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள்.
அது போக நீங்கள் எடுக்கிற வால்யூம் பொறுத்து 10 to 20% discount இருக்கும். ஒரு 5000 to 10,000 நீங்கள் எடுத்தீங்கன்னா அதுக்கு ஒரு டிஸ்கவுண்ட்டு, 10,000 மேலே அபோவ் போச்சுன்னா அதுக்கு ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
இந்த இடத்துல நீங்கள் பற்ற வச்சீங்க அப்படின்னா பின்னாடி பலூன் வந்து ஊதிக்கிட்டே வரும். வந்து ஆஃப் ஆனவுடனே திரும்ப பலூன் வந்து சுருங்கிடும்.
தீபாவளிக்கு சூப்பரான புதுசான நிறைய வெடியெல்லாம் வந்திருக்கு. இந்த மாதிரி இன்னும் சூப்பரான வீடியோஸ்லாம் பார்க்கறதுக்கு நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க.
நம்ம இன்ஜினியரிங் கிராக்கர்ஸ்ல பாத்தீங்கன்னா மொத்த IPL டீமையும் இறக்கிருக்காங்க. எல்லாமே தரமா வெடிக்கும். ஆர்சிபியும் தரமா வெடிக்கும்.
உங்கள் கடையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 160 வெரைட்டிக்கு மேலே பட்டாசு வச்சுருக்காங்க. எல்லாமே புது விதமான பட்டாசுங்களாக இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களுக்கும் மற்றும் இன்ஸ்டாகிராம் நண்பர்களுக்கும் எங்களுடைய நிறுவனத்தின் சார்பாக இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எங்களது கடை வந்து சிவகாசி டு சாத்தூர் ரோட்டில் காம்படிங்கிற விளக்கில் அமைந்துள்ளது. எங்களுடைய கடை நேம் வந்து Engineer's crackers. பட்டாசு எல்லாம் நல்ல பிராண்டட் ஐட்டம் தான். சீனிவாசா, ஸ்ரீ விஜய்.
முதல்ல பார்த்தீங்கன்னா என்னென்ன பட்டாசு இருக்குது, எவ்வளோ வெரைட்டிஸில் இருக்குன்றதை பார்க்கலாம்.
பேர் வந்து இத்தாலியன் டிலைட்டு. ஒரு பைப்புக்கு வந்து 3 பால் இருக்கும், மூணுமே டிஃப்ரெண்ட் கலர்ஸ். இதோட நேம் வந்து டைட்டானியம். உள்ளே வந்து 2 பீஸ் இருக்கும், ரெண்டு ரெண்டு டிஃப்ரெண்ட் கலரு. ஒவ்வொரு பைப்புக்கும் ஒவ்வொரு பால் தான் இருக்கும். இந்த பீஸை வந்து காமிப்பேன். வந்து ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லரு. இப்போ ஸ்ப்ரிங்கில் 5 கம்பி இருக்கும். எடுத்து நம்ம பற்ற வச்சோம் அப்படின்னா 5மே ரொட்டேட்டிங் ஆகிட்டே இருக்கும். பீசஸ். இதோட பேர் வந்து விஸ்லிங் டிக்ஸி. ஒரு பாக்ஸ்க்கு வந்து 5 பீஸ் இருக்கும். சக்கரை மாதிரி தான் நார்மலாக விஸ்லிங் சவுண்டோட வரும். இது வந்து வடிவேல் பிராண்டோட ஃபேமஸான ஒன்று, ஃபயர் எக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. பாக்ஸுக்கு 2 பீஸ் இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் பற்ற வச்சீங்க அப்படின்னா பின்னாடி பலூன் வந்து ஊதிக்கிட்டே வரும். அந்த ஃபயர் வந்து ஆஃப் ஆனவுடனே திரும்ப பலூன் வந்து சுருங்கிடும். ஃப்ரீ ஃபயர் பென்சில். நீங்கள் மேலே பற்ற வச்சுட்டு ஊடாக கையை வச்சாலும் உங்கள் கையில் ஒன்றும் செய்யாது. வித்து கிராக்லிங்கோட வரும். இதுக்கு வந்து ஒரு பீஸ் தான் இருக்கும். பாக்ஸில் நீங்கள் அந்த பீஸில் பற்ற வைக்கிறப்ப உள்ளேருந்து 6 in 1 ஒரு பீஸுக்கு 6 சக்கரம் வந்து வெளியே வந்து சுற்றும். அதோட பீஸ் தான் இது. ஒரு பேர் வந்து ரங் சக்கர். ஆமாம், மேலே போகும். ஷாட் வந்து 12மே சக்கர சக்கரமாக மேலே சுற்றிக்கிட்டே போகும். இதோட பேர் வந்து அலாட்லாரு. வாலாக்கு ஆல்டர்னேட்டிவாக வந்தது. அது வாலா வந்து உங்களுக்கு 30 செகண்ட் வெடிக்குதுன்னா இது 1 மினிட் வெடிக்கும். இதோட பீஸ் வந்து
இப்படி ஆ.
கடையோட பேர் வந்து Engineer's crackers. கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிவகாசி டு சாத்தூர் ரோட்டில் முத்தையல் நாயக்கன்பட்டி பஸ் ஸ்டாப் நியரில் இருக்குது கடை. அதாவது நம்ம இருக்கிற பட்டாசு எல்லாமே டிஸ்கவுண்ட் வந்து 80% கொடுக்குறோம். செப்டம்பர் 30க்குள்ளே நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா பார்சல் டிரான்ஸ்போர்ட் எல்லாமே ஃப்ரீ உங்களுக்கு.
எல்லாமே நம்ம கம்பெனி ஐட்டம் தான் பண்ணுறோம். ஸ்பெஷலு, ஃபேன்சி ஐட்டம், வெடி, லக்ஷ்மி வெடி, அது மாதிரி யானை வெடி, அதுபோக பேட் அண்ட் பால் மற்றும் எல்லாமே இங்கே ஃபேன்சி ஐட்டம், 30 சாட்டு, 60 சாட்டு, சாட்டு வகைகள் எல்லாமே இங்கே நம்ம கடையில் எப்படியுமே எப்பவுமே அவைலபிள் இருக்கும். பீகாக்கில் வந்து நம்ம மூணு கம்பெனி பண்ணுறோம். ஸ்பெஷல் என்னென்னா 80% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். அதுபோக கேஷ் டிஸ்கவுண்ட் 10 to 20% கொடுக்குறோம். ஃப்ரீ டெலிவரியும் கொடுக்குறோம் செப்டம்பர் 30 வரைக்கும். நீங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணும்போது செப்டம்பர் 30க்குள்ளே ப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல நாங்கள் ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்றோம். ஃப்ரீனா ஹோம் டெலிவரி கிடையாது, உங்கள் பக்கத்தில் இருக்க கப் வரைக்கும் எங்களால் கொடுக்குறோம். அதுபோக நம்ம ஃப்ரீ கூப்பன் ஒரு 500 கஸ்டமர் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறாங்கன்னா அதில் வந்து ஒரு 20 கஸ்டமர் வந்து குலுக்கல் முறையில் நாங்கள் ஒரு கூப்பன் தர்றோம். யாருக்காவது வந்து கூப்பன் வந்துச்சுன்னா அதில் gold coin, washing machine, fridge இந்த மாதிரி சில பொருட்கள் நாங்கள் எங்கள் நிறுவனத்துலேருந்து கொடுக்குறோம்.
இப்போ புதுசாக என்னென்ன வெடிலாம் வந்திருக்கு?
பாப்கார்ன் புதுசாக வந்திருக்கு. நம்ம நைட்டு வச்சோம்னா பாப்கார்ன் மாதிரி அப்படியே பொரிஞ்சு அட்ராக்ஷன் வரும். அது நாலு ஃபவுண்டன் வரும் அட் அ டயத்தில், ஒரே டயத்தில் ஃப்ளவர் பாட் ஃபவுண்டன் மாதிரி. அப்படியே நம்ம 6 சக்கரம் வந்து கீழே தரையில் சுற்றுற மாதிரி ஃபங்க்ஷன் வந்து புதுசாக பண்ணி blue colour and pink colour வரும். இது ஒரிஜினல் ரேட் வந்து 2400, 80% டிஸ்கவுண்ட் போக 480 ரூபா கொடுக்குறோம். இது ஒரிஜினல் ரேட் வந்து 2600, டிஸ்கவுண்ட் 80% போக 500 ரூபாய்க்கு தரோம். இதில் நீங்கள் பர்ச்சேஸ் வால்யூம் பொறுத்து இதில் 10 to 20% discount வந்தால் இன்னும் ஒரு 40 ரூபா 50 ரூபா உங்களுக்கு சேவ் ஆகும். அதுபோக உங்களுக்கு ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டும் சேவ் ஆகும்.
நம்ம இன்ஜினியரிங் கிராக்கர்ஸ்ல பார்த்தீங்கன்னா மொத்த ஐபிஎல் டீமே இறக்கியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டான சைஸில், ரேஞ்சில், அமௌண்ட்லேருந்து ஏகப்பட்ட கிஃப்ட் பாக்ஸும் வச்சுட்ருக்காங்க.
1500
பெரிய கிஃப்ட் பாக்ஸ் வந்து 1500 தான்.
ஐட்டம்ஸ் ஆடி
55 ஐட்டம்ஸ் இருக்கும். எங்ககிட்ட இருக்கிறதுல சின்ன ஃபன் பாக்ஸ் வந்து வெறும் 250 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. மேக்ஸிமம் 1500க்குள்ளே தான்.
1500க்குள்ள 50லேருந்து 1500 இவ்வளோ ஃபுல் எல்லாத்தையும் வெடிக்கலாம்.
நேரம் என்னென்ன பட்டாசு இருக்குது அப்படின்னு பார்த்தோம். இப்போ அது எப்படி வெடிக்குது அப்படின்றதையும் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு அவங்களோட ரங் சக்கரை பார்ப்போம். இந்த வெடி பார்த்தீங்கன்னா ஒரே ஷாட்லேருந்து மேலே போயிட்டு 2 வெடியாக வெடிக்கும். இதுக்கு பேர் தான் இத்தாலியன் டிலைட். அடுத்து வர்றது என்னோடய ஃபேவரட்டான வெடி பிங்க் டைமண்ட். இதே மாதிரி ப்ளூ பேந்தர், வால்வோ, பென்ஸ்னு ஏகப்பட்ட வெடி வச்சுருக்காங்க.
சிஎஸ்கேவா இல்ல ஆர்சிபியா எதுன்னு பார்க்கலாம்.
இதுதான் ஆர்சிபி அண்ட் சிஎஸ்கேவோட போட்டி. இதுலேயுமே 2 2 அவுட் இருக்கும். ரெண்டுமே சூப்பராகவே வெடிச்சிச்சு எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட.
ஓ வா, இதை வெடிச்சா பணம் நிறையா கொட்ட போகுது.
இப்போ காமிக்கிறதுக்கு பேர் தான் மணி பிளாஸ்டிக். இதை வெடிச்சோம்னா இதுக்குள்ளே இருந்து பணமாக வரும் அப்படின்னு சொன்னாங்க.
இதுதான் பார்த்தீங்கன்னா வாலாக்கு ஆல்டர்னேட்டிவ். நைட்டில் நீங்கள் வெடிச்சாலும் சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. வாலா விட அதிக நேரம் வெடிக்கும்.
வீட்டில் பொறுக்கி சாப்பிட்ற பாப்கார்னும் மாலில் பார்க்குற சாப்பிட்ற பாப்கார்னும் இதுவும் சேமாக இருக்கும். அது சாப்பிட்லாம், இது பொறிக்கலாம்.
சும்மா சொல்லக்கூடாது, பாப்கார்ன் நல்லா சூப்பராகவே பொரிஞ்சிச்சு.
இதை வச்சுட்டு கை வச்சா கூட ஒன்றாவாதான். வாங்க ட்ரை பண்ணி பார்ப்போம்.
போ போ.
நம்ம அண்ணனும் பட்டாசு பாலுமை சூப்பராக கை வச்சு மேஜிக் பண்ணார். பின் குறிப்பு, இது வந்து சின்ன பசங்களுக்கு கிடையாது, பெரியவங்க மட்டும் ட்ரை பண்ணுங்க. இப்படி ரெண்டு துப்பாக்கியை வச்சுட்டு வெடிக்கும் போது பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு எஃபெக்டில் இருந்துச்சு பார்க்குறதுக்கே. எந்த ஒரு பட்டாசு வைக்கும்போது சேஃபாக ஹேண்டில் பண்ணுங்கள். பக்கத்தில் வெடிக்கலையேன்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்க்காதீங்க. இதுக்கு பேர் தான் ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர். கம்மி மத்தாப்பு 4-5 சைட்லேயும் ரொட்டேட் ஆகிட்டே அப்படியே கீழே வரும். இந்த மாதிரி இன்னும் ஏகப்பட்ட பட்டாசு புதுசாக வச்சுருக்காங்க. இதுதான் அந்த 6 சங்கு சக்கரம் ஒன்றாவே சுற்றிக்கிட்டு வர வெடி. பற்ற வச்சிங்கன்னா உள்ளேருந்து 6 சக்கரம் வந்து வெளியே சுற்றும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இவ்வளோலாம் இல்லாமல் இன்னும் ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இவங்க கிட்ட வச்சுருக்காங்க. இந்த தீபாவளிக்கு நீங்கள் இன்ஜினியரிங் கிராக்கர்ஸ்லேருந்து பட்டாசு வாங்கி gold coin, washing machine, TV, மிக்சியெல்லாம் வாங்குற அதிர்ஷ்டசாலியாக ஆகிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட 3000 5000 ருபீஸ் காம்போ பாக்ஸும் அவைலபிளாக இருக்குது. foodies_tym ஃபாலோவர்ஸ்க்கு ஒரு சூப்பரான ஆஃபர். நம்ம பேஜோட பேரை சொல்லிவிட்டு ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களோட பில் அமௌண்ட்லேருந்து இன்னும் எக்ஸ்ட்ரா 10 to 20% of தருவாங்க. இந்த 80% ஆஃபர் இல்லாமல். குட்டீஸ் பெரியவங்கள்லேருந்து எல்லாருக்கும் foodies_tym சார்பாக இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
யூடியூப் நண்பர்களுக்கும் மற்றும் இன்ஸ்டாகிராம் நண்பர்களுக்கும் அனைவருக்கும் எங்கள் Engineer's crackers சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம்.